இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். இந்த சிக்கன் கிரேவி வந்து சாதத்துக்கு வச்சு சாப்பிட்றதுக்கும், பரோட்டாக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த ஒரு கிரேவி இருந்தாலே போதும், நீங்கள் வேறு எந்த குழம்பும் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வாங்க இது ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம Erode Ammachi Masala வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்க, நல்ல ஒரு இருபத்தஞ்சி எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. கல்பாசி ஒரு சின்ன பீஸ் சேர்த்துக்கலாம். பட்டை ரெண்டு சேர்த்துக்குவோம். ஒரே ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, இதை மட்டும் சேர்த்துக்குவோம். நல்லா பொரியட்டும். பாருங்க, இப்போ வந்து இதில் ஒரு இருபது மிளகு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக மிளகும் கொஞ்சோண்டு ஜீரகமும் சேர்க்கும் போது நமக்கு வந்து நல்ல வாசனையாக இருக்கும். அதனால் கொஞ்சம் மிளகு கொஞ்சம் ஜீரகம் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். இதுலேயே ரெண்டு பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணியிருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ இந்த சிக்கனுக்கு நமக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். பாருங்க, இதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், இது தொக்கு மாதிரி நல்லா வரும் சிக்கன். அதனால இதில் ஒரு நாலு தக்காளியை கட் பண்ணியிருக்கேன். பெங்களூர் தக்காளி போட்டிருக்கேன் நான். நீங்கள் வந்து நாட்டு தக்காளி சேர்க்குற மாதிரி இருந்தால் மூணு தக்காளி சேருங்க. இது பெங்களூர் தக்காளின்றதுனால நான் நாலு தக்காளி சேர்த்துருக்கேன். பாருங்க, இதுக்கு வந்து நம்ம ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்துக்குவோம். அப்போ தான் கிரேவியும் கொஞ்சம் நிறைய கிடைக்கும். இந்த அளவுக்கு எடுத்துக்குவோம். பாருங்க, இதுலேயே நம்ம வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கலாம். தேங்காயும் சோம்பும் சேர்த்துட்டோம். இதுக்கு வந்து ஒரு எட்டு முந்திரி பருப்பு இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம்.
பாருங்க, இந்த சிக்கன் கிரேவிக்கு நம்ம என்ன பண்ணலாம், காஷ்மீரி சில்லி குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த தக்காளிலேயே போடும் போது சிக்கன் போட்டு வதக்கும் போது நமக்கு வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதே அளவில் வரமிளகாய் தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதுவும் குட்டி ஸ்பூன் தான். பாருங்க, இப்போ வந்து இதில் ஒன்றரை கிலோ அளவுக்கு சிக்கன் வாங்கி வச்சுருக்கேன். இந்த சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ இந்த சிக்கனை நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம குழம்பு மிளகாத்தூள்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் மட்டும் ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கட்டும். தட்டை வச்சு மூடி வச்சிருவோம். இப்போ தேங்காய் அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் இருக்கு இல்லையா, நம்ம வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள், அது வந்து இதில் ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு ஸ்பூன் தான், இதில் ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சூடாக வச்சுருக்க சுடுதண்ணி சுடுதண்ணியை ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்துக்குவோம். அப்போ தான், ஏன்னா சிக்கன் நல்லா பெரிய பெரிய பீஸாக இருக்கிறதுனால எல்லாம் வந்து நல்லா வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். சுடுதண்ணி ஊற்றுங்க, பச்சை தண்ணி ஊற்றாதீங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அப்படியே வேகட்டும். ஹை ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். இப்போ தட்டை மூடி வச்சிடலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக இருக்க மல்லி இலையும் போடுங்க. பாருங்க, கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் இப்போ போட்டுட்டோம் இல்லையா? போட்டதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணலாம், நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த விழுது இதையும் இதில் சேர்த்துடலாம்.
இப்போ தட்டை மூடி வச்சிடலாம். இன்னும் பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சிக்கன்லாம் ஓரளவுக்கு முக்கால் பதம் அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். லேசாக ஓப்பன் பண்ண மாதிரி வைங்க. ஸ்லோ ஃப்ளேமில் இன்னொரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் குழம்பு கெட்டியாகும். ஆனதுக்கப்புறம் எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் கிரேவி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.